ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவே சிவ சிவ. இன்று இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இனிமேல் நமக்கு மிக மிக அரிதாக கிடைக்கலாமே தவிர இன்றைய பிரதோஷம் போல இனிமேல் முந்நூறு நானூறு வருஷத்துக்கு ஒரு பிரதோஷம் பார்க்க முடியாது. இதெல்லாம் ஆதாரம் இருக்குது. இதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தால் இன்றைய பிரதோஷமே முடிஞ்சு போயிடும். நாமெல்லாம் எப்படி உடனே தயாராகணும்? இன்னைக்கு பாசாங்குலி பிரதோஷம்னு ஒன்று இருக்குது. சிவனுக்கே உரித்தான திருவாதிரை நட்சத்திரம் அப்படியும் அதுவும் திரையோதசியும் சேர்ந்து வரும்போது நாம் அனுஷ்டிக்க வேண்டிய வழிபட வேண்டிய பாசாங்குலி பிரதோஷம். இது மிக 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 சொல்லவும் முடியாமல் அவ்வளோது உயர்ந்த சக்தி வாய்ந்த பிரதோஷம். என்னென்னத்தை தீர்க்கும் ஐயா இந்த பிரதோஷம்? இறந்த பாவம், அதாவது எத்தனையோ க பாவத்தை நேத்தி வரி பண்ணியிருப்போம், அது இறந்த காலம்னு சொல்ல முடியும். இனி பிறக்கும் பாவம், எத்தனையோ பாவங்களை மறந்துருப்போம், அந்த மாதிரி மறந்த பாவம். இனி எத்தனையோ பாவத்தை செஞ்சுட்டு மறக்கலாம், அதற்கும் அந்த பாவம். வருத்த பாவம், ஆயிரம் பேர் ரெண்டு பேர் வருத்தப்படுற மாதிரி ஒரு பாவத்தை செஞ்சிருக்கலாம், அந்த வருத்தத்துக்கு உரிய பாவம். கருத்த பாவம், கருத்தருத்த பாவம், மறுநிறைந்த பாவம், அறத்த பாவம், அரைத்து கரைத்த பாவம், இவை போக நம்ம என்ன செய்யணும்? பாசாங்குழி என்ற அற்புதமான பெயர் பெற்ற இந்த பிரதோஷ வழிபாட்டை முறையாக செஞ்சு செஞ்சால்தான் தீரும். இதில் கண்டிப்பாக எல்லோருக்கும் பெரிய பரிகாரம். எத்தனையோ ஹோமங்கள் யாகங்கள் என்னென்னமோ பரிகாரம் பண்ணுறோம். இந்த பிரதோஷத்திலே இதை பண்ணால் வா வாத்தியார் என்ன சொல்லியிருக்கார் சர்க்குரு வெங்கட்ராம சுவாமிகள், பிரதோஷ மகிமேனோ ஒரு புத்தகத்தையும் சிறிய வடிவிலே போட்டு அதை பற்றி நீண்ட நாட்களாக பிரவசனம் பண்ணி உபன்யாசம் செய்து பலவிதமான நடன பிரதோஷணங்கள் அந்த பிரதோஷங்கள் செய்து தப்படி குனிந்து நிமிர்ந்து எழுந்து உட்கார்ந்து அமர்ந்து தத்தி தத்தி அப்படி கால்களை சற்றே அப்படி தரையில் உரசி இப்படி தைல பிரதோஷம். தைல பிரதோஷம்னா வெளிநாட்டிலேருந்து பெரிய முக்கியஸ்தர்கள் முக்கிய பிரமுகர்கள் நம் நாட்டுக்கு வரும்போது ராஜ மரியாதையாக இராணுவ வீரர்கள் நடந்து காட்டுவார்கள். ஒரு காலை அப்படி தரையில் தேய்ச்சி அப்படி ஜம்முன்னு அப்படி நின்பாங்க, ஜம் ஜம்னு அப்படி நிற்பாங்க. அதுதான் அந்த பார்த்தெல்லாம் அதான் தைல பிரதோஷம். இந்த மாதிரி இந்த பிரதோஷத்தினால இந்த பண்ணும் பொழுது இதை பார்த்துட்டாலே போதும், இனிமேல் எதிர்காலத்திலே எந்தெந்த வேலை வித்தை கலை இவையெல்லாம் இருந்து அதுலேயே நொந்து போய் அந்த வேலையே போய் வேலையை விட்டு மாற்றி நமக்கு நிம்மதி இல்லாமல் ஒரு சரியான வாய்ப்பு இல்லாமல் உயர்வு இல்லாமல் எத்தனையோ வேலைகள் அவரவர்கள் தகுதிக்கு தகுந்த வேலைகள். இன்னது தான், இந்த ஊர் தான், இந்த நாடு தான், இந்த காரியம்தான் இல்லை. அந்த மாதிரி நம்மை ஒதுக்கி தள்ளிவிட்டார்களே என்று மனம் இயங்குகின்றவர்கள் இந்த பிரதோஷத்திலே இந்த மாதிரியாக தரையில் உரசி அந்த மாதிரி தைல பிரதோஷம் செய்ய அடியார்கள் முயற்சி செஞ்சு வரும்பொழுது அந்த பிரதோஷம் பல கோடி பிரதோஷத்துக்கு ஈடு இணையாக, அதற்கு ஈடு இணை இல்லாத பலன்களுடன் கூடிய அந்த எட்டு திசையிலையும் அந்த சுவாமியை ஒவ்வொரு கோணத்திலிருந்து நாம் தரிசிக்கும் பொழுது கோண முத்திரை, அந்த முத்திரையை போட்டு வழிபடும்போது இந்த தைல பிரதோஷத்தினுடைய சக்தியானது எத்தனையோ இப்போ எதிர்காலத்தில் ஏன் இன்றைக்கே கூட வச்சுக்கோ, ஆயிரம் பேருக்கு வேலை போயிடும், நாளைக்கு ஐயாயிரம் பேருக்கு போக போகிறது, அந்த மாதிரியான ஒரு அவல நிலை வரும். அப்படி வரும்போது என்னாச்சு, குடும்பத்தில் சண் சண்டை சச்சரவு மன வருத்தம், உன்னால் போச்சு என்னால் போட்டு அப்படின்கின்ற குடும்பத்தில் கலகம் வருத்தம் அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் வராமல் தடுப்பதற்கு இந்த தைல பிரதோ இந்த பிரதட்சிணம்னு பேர். நீங்கள் சுவாமியை தூக்கலினாலும் நீங்கள் இப்படி நடந்து அந்த பிரதட்சிணம் வலம் வருவதை இந்த பிரதோஷ நேரத்தில் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரையும் விடாமல் செஞ்சீங்கன்னா அதுவும் நம்முடைய தோளிலே இறையடியார்கள் இதை தாங்கி நடப்பார். அப்படி செய்யும்போது சுவாமியை அப்படி ஈசனை தோளிலே சுமந்து நடந்து செல்லும்பொழுது இப்படிப்பட்ட தைல மகா பிரதட்சணம் வலம் வருவதை அடாடா அடாடா சர்வ லோகத்தில் உள்ள மகான்கள், யோகிகள், ஞானிகள், மூர்த்திகள், தேவாதி தேவர்கள் என்னென்ன நாம் நினைக்கின்றோமோ அந்த திருநடனம் புரிகின்ற காட்சியை காண அத்தனை தெய்வ மூர்த்திகளும் பித்திருக்களும் அங்கே வந்து நம்மை யாரெல்லாம் வந்திருக்காளோ அத்தனை பேருக்கும் அவருடைய புண்ணிய சக்திகளை தபோ வலிமைகளை அள்ளி கொடுப்பார்கள். இது இந்த ஊருக்கு, இந்த தேசத்திற்கு, இந்த மாநிலத்திற்கு என்று கிடையாது. பிரதோஷம் என்கின்றது பொதுவான ஒவ்வொரு இடத்திலும் கண்டிப்பாக நடைபெற்று வர வேண்டியது. அதிலும் அதனுடைய பலனை தெரிந்து கொண்டு செய்யும் பொழுது உங்களுக்கு தன்னால் ஒரு நம்பிக்கை வந்துடும். என்ன மருத்து எடுத்து என்ன செஞ்சு அந்த வியாதியே தீரலை, அதுவும் ஒரு கவலை தானே, அதுவும் தீர்ந்துடும். நமக்கு ஒரு வாய்ப்பே கிடைக்கலப்பா, எதுலேயுமே ஒரு பேசுறதுக்கு ஒன்று கூப்பிட இருக்கல, ஒரு பாடல் பாடல் நாடகம் எதுலேயுமே நம்மளை கூப்பிடல, ஒரு சொற்பொழிவுக்கு கூப்பிடல, ஒரு உபன்யாசத்துக்கு கூப்பிடல, இவ்வளோ வித்தை தெரிஞ்சு என்ன வேதம் சொல்கிறதுக்கு கூப்பிடல அப்படின்னு ஒரு கவலையில் நீங்கள் இருந்தால் உடனே இப்பொழுதே நீங்கள் தயாராகி ஈசனை வேண்டி இப்பொழுதே சிவபுராணம் சொல்லுங்கோ. சிவசிவா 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 என்று சொன்னால் கூட போதும். ஓம் நம சிவாய என்கின்ற ஐந்து எழுத்து மந்திரத்தை பஞ்சாட்சரத்தை சொல்லி கொண்டு வந்தாலும் அந்த பலனை நீங்கள் சாயந்தரம் நீங்கள் முடிக்கும்போது எல்லாத்தையும் உங்களுடைய குருவுக்கு அர்ப்பணமாக பண்ணிவிட்டு நீங்கள் வந்தால் மனம் நிறைந்த வாழ்க்கை, பொன் நிறைந்த வாழ்க்கை, பொருள் நிறைந்த வாழ்க்கை, அருள் நிறைந்த வாழ்க்கை, அன்பு நிறைந்த வாழ்க்கை, மங்களம் நிறைந்த வாழ்க்கை, சந்தோஷ வாழ்க்கை, பகுஜனம் உங்களை மதிக்கின்ற வாழ்க்கை, உலகமே பாராட்டும் மகான்கள் தேடி உங்களை அழைத்து சென்று நல்வழி நடத்துகின்ற நல்வாழ்க்கை. அண்ணாமலையிலே இன்றைக்கி பிரதோஷம் பண்ண போகிறாங்க, பல கோடி இடங்களிலே பிரதோஷம் பண்ண போகிறாங்க. நம்முடைய பாரத தேசத்திலே குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டு பிரதோஷமானது ஒவ்வொரு சிறு கோயிலிருந்தும் கிராமங்களிலிருந்தும் நகரங்களிலிருந்தும் பெரிய பட்டினங்களிலிருந்தும் சென்னையிலே பார்த்தீங்கன்னா பிரதோஷத்துக்குன்னு ஒரு பெரிய லட்சாதி லட்சம் அப்படியெல்லாம் வருகின்றார்கள். குறுங்காலீஸ்வரர் ஆலயத்தை தான் நம்முடைய வாத்தியார் முதல் பிரதோஷத்தை ஆரம்பித்தார். அப்போல்லாம் அந்த ஆலயமானது அந்த அளவுக்கு பொலிவாக இல்லை. இன்று ஓஹோ ஓஹோ என்று இருக்கின்றது. நீங்கள் செல்லும்பொழுது அவரவர் குருவை வாத்தியாரை தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கேள்விப்பட்டவங்க செய்யும். நீங்கள் பிரதோஷ எளிமையான முறை அபரிமிதமான பலன் என்கின்ற பிரதோஷ மகிமை புத்தகத்தையும் கையில் வாங்கி கொண்டு நீங்கள் ஒரு ரெண்டு செட்டு வாங்கிட்டு போய் ஒருத்தருக்கு கொடுத்தா கூட அந்த பலனும் உங்களுக்கு அந்த இறைவன் அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருப்பான். வற்றாத ஜீவநதி போல, ஜீவாமிர்தம் போல, தேனாமிர்தம் போல, பாலாமிர்தம் போல உங்களுக்கு அந்த புண்ணியமானது வந்து சேரும். நம்ம என்ன சொல்கிறோம், நான் உனக்கு என்னென்ன சொத்து சேர்த்து வச்சுருக்கேன், என்னென்ன வீடு சேர்த்து வச்சுருக்கேன், என்னென்ன பொருள் பொன் பொருள் ஆபரணம் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி வச்சுருப்பாங்க. சில பேர் சொல்லவும் போகிறாங்க. கண்டிப்பாக இதை வைத்து நிரந்தரமாக இருக்க முடியாது. உலகமே புகழ்கின்ற ஒரு ஜவுளி நிறுவனத்தை பற்றி ஒரு காலத்திலே நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது விளையாட்டாக கூறியது கூட இல்லை. பல பேர் உடுத்திய ஆடைகளை மறுபடியும் மறுபடியும் அதை மடித்து வைத்து ஒருவன் தலையில் கட்டி எனக்கு பிடித்ததென்று அவன் எடுத்து சென்று அப்படி போட்டு அலங்காரம் ஜொலித்த ஆடை நிறுவனம். அந்த நிறுவனத்துடைய அந்த முதலாளி இன்னைக்கு வாடகை வீட்டில் குடியிருந்துக்கிட்டு சோத்துக்கு திண்டாடிக்கிட்டு இருக்கார். ஆடை இல்லா மனிதன் அரை மனிதன் தான். இப்படி தயார் நிலையில் ரெடிமேடு ஸ்டோர் என்று ஆடைகளை வாங்கி பல பேர் போட்டு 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 கழட்டி ஒரு சந்தோஷத்தை பண்ணிட்டு அந்த ஆடையை நம்ம புது ஆடை ஃப்ரெஷ் ட்ரெஸ் வரும் போய் நீங்கள் துணி வாங்கி தைக்கும் பொழுது அதனுடைய கரெக்ட் சைஸ் வரல சார், இப்படி தான் இருக்கும் கதை. அப்படித்தான் நான் நான் என்று ஆடியவர்களுக்கெல்லாம் இப்படி ஆயிடும். அது மாதிரி ஆகாமல் இருப்பதுக்குத்தான் இன்னைக்கு இந்த பிரதோஷம். ஒவ்வொரு நாளும் தெய்வீக நாளாக நாம் வாழும் பொழுது அதில் எந்த தவறு இருந்தாலும் உங்களுடைய குரு, உங்களுடைய குலகுரு, உங்களுடைய தேவதைகள், உங்களுடைய ஆச்சாரியர்கள், நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் மற்றும் உங்களுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், தாய் தந்தையர்கள் முழுமையாக ஆசீர்வதிப்பார்கள். இல்லை என்றால் அதுவும் இல்லை, ஆசீர்வாதமும் இல்லை. எது முக்கியம்? புறப்படுவோம் ஓம் நமச்சிவாய என்று. ஹர ஹர நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஜானகீகாந்த ஸ்மரணம். ஜெய ஜெய.